நமது அன்றாட வாழ்க்கையில் பழமொழிகள் பலவற்றை பிறர் சொல்ல நாம் கேட்பதுண்டு. ஏன் நாமே மற்றவரிடம் பேசும்போது இயல்பாக பல பழமொழிகளை பேச்சுவாக்கில் சொல்வதும் கூட உண்டு. உண்மையில் இந்த பழமொழிகள் அனைத்தையும் ஞானத்தின் சுரங்கங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சுருங்கச் சொல்லி விளங்க வைத்தலுக்கு சரியான எடுத்துக்காட்டு ஒன்றை கூற வேண்டும் என்றால் அது நமது பழமொழிகள்தான். கிராமத்தாரிடமும் மூத்தோர்களிடமும் அடுக்கடுக்கான பழமொழிகளை நாம் கேட்டதுண்டு. அதிலும் குறிப்பாக விவசாயத்தையும் வாழ்க்கை முறையையும் இணைத்து பேசும் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் போன்ற பழமொழிகளை நாம் நமது பள்ளி பருவம் முதல் அசை போட்டுக் கொண்டுதான் இருக்கிறோம். ஜனவரி மாத Namadhu Mannvasam இதழில் பெரியதன் ஆவி பெரிது என்ற பழமொழி ஒன்றை பற்றி மிகவும் ஆழமாக விவரித்திருக்கிறார் தமிழ்ச்செம்மல் புலவர் வை. சங்கரலிங்கனார். பழமொழி நானூறு படைத்தளித்த முன்றுறை அரையனாரால் இயற்றப்பட்ட இப்பாடலின்படி மனிதர்களுக்கு காமம், வெகுளி, மயக்கம் என்ற மூன்று குற்றங்கள் உண்டு எனவும் இந்த மூன்று குற்றங்களும் எப்போது அழியும் என்பதை பற்றியும் அவர் விளக்கியுள்ளார். இறைவனின் திருப்பாதங்களை நாம் இறுகப் பற்றிக் கொள்வோமானால் இக்குற்றங்கள் அழியும். அது திருமாலாகவோ சிவபிரானாகவோ அல்லாவாகவோ இயேசு கிறிஸ்துவாகவோ ஜைன, பௌத்த, சீக்கிய மத குருமார்களின் திருவடிகளாகவோ அவரவர் நம்பிக்கைகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கலாம். எனவே மத மாச்சாரியங்களை கடந்து இறைவனை நாம் உளமாற எண்ணி இறுகப் பற்றி கொண்டால் அகங்காரமாகிய வெகுளி, மாயையின் மீதான மயக்கம், தீராத ஆசை போன்ற முக்குற்றங்களும் அழிந்து உள்ளம் தூயதாகும் என்கிறார் கட்டுரையாளர். இந்த உலகத்தில் கடல் நீர் மூன்றில் இரண்டு பங்கு, நிலம் ஒரு பங்கு என்பர். எனவே நீரால் சூழப்பட்டுள்ளது இந்த உலகம் என்கிறார் முன்றுறை அரையனார். வையம் தகழியாக வார்க்கடலே நெய்யாக என்ற ஆழ்வாரின் வரிகளுக்கிணங்க இந்த உலகத்தில் கடவுளின் அணுக்கத் தொண்டராக நம்மை நாம் கருதி கொண்டு அவருடைய உரிமை பொருளாக நம்மை பணிவாக சுருக்கிக் கொண்டு பக்திமான்களாக நடப்போமாக என்று சொல்லாமல் சொல்கிறார் ஆசிரியர். இப்பழமொழியின் விளக்கத்தை மேலும் தெரிந்து கொள்ள ஜனவரி மாத Namadhu Mannvasam இதழை வாங்கி படியுங்கள்.